சமண மதத்தை இவர் தான் உருவாக்கினாராம், இருபத்தி நான்காவது தீர்த்தங்கராராம். அப்ப இதுல ஏதோ ஒரு பிழை ஒண்ணு இருக்குது அப்படிங்கிற விஷயம் வந்து தான் எனக்கு லேசா ஒரு பொறி தட்டும் போதுதான் அறிவியல் உலகம் எதை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்குன்னா, பிக் பேங், அதாவது பெருவெடிப்பு, இந்த உலகம் எப்படி தோன்றுனுச்சு, இது எப்படி வந்து விரிவடைஞ்சது, எப்படி வந்து ம பூமி மனித உயிர்கள்லாம் தோன்றுனுச்சு இப்படிங்கிற ஆராய்ச்சியில் என்ன வந்ததுன்னா, பிரான்ஸ்ல இருந்து ஜெர்மனில இருந்து பல்வேறு நாடுகள்ல இருந்து என்ன பண்றாங்கன்னா, ரொம்ப ஆராய்ச்சி பண்ற ஆட்கள் வந்து தன்னுடைய ஆரிஜினை நோக்கி அவன் பயணம் பண்ணிட்டு வரும்போது எங்க வராங்க, தமிழ்நாட்டுக்கு வரான். சூரிய குடும்பம் தோன்றுனுச்சு, நட்சத்திர குடும்பங்கள், பால்வெளி மண்டலங்கள், அதுக்கு மேல அந்த பால்வெளி மண்டலத்துக்கெல்லாம் மேல இருக்கக்கூடிய ஒரு பெரிய துவக்கமான புள்ளி, இப்படிங்கிற மாதிரி பல நிலைகளை கடந்து போகுது. இதையெல்லாம் தமிழர்கள் வந்து துல்லியமா கண்டுபிடிச்சிட்டாங்க. பல வெளிகளை கடந்து இந்த துவக்கமா துவங்குனுச்சு இல்லைங்களா, அந்த துவங்கின அந்த அணு இருக்குது இல்லைங்களா, அந்த அணுவினுடைய மையத்துக்கு போறாரு. அதை வந்து அருள்வெளி, அணு வந்து உயிர், அருள், அன்பு, ஐம்பூதம் கொண்டது. இது உலகத்துல வந்து இயங்கிக்கிட்டே இருக்கும், விரிவடைஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். இந்த பால்வெளி மண்டலம் விரிவடைஞ்சுக்கிட்டே இருக்குங்கிறது தான் இந்த பெருவெளியில ஒரு மிகப்பெரிய தத்துவமா சொல்லியிருக்கிறார். நமக்கு வந்து வள்ளலாரை பத்தி சரியா புரியலீங்க, ஏதோ பக்கத்துல இருக்கிறாருங்கிறதுனால நம்மளுடைய சிறப்பு தெரியல. நீங்க வந்து உடம்பு இப்ப எந்த வயசுல இருக்குதோ இதுல இருந்து மாற்றமே அடையாது. ஒரு ஆயிரம் வருஷம் வரைக்கும் இப்படியே தான் இருப்பீங்க நீங்க. வளர்சிதை மாற்றம் நிகழவே நிகழாது. இதெல்லாம் வந்து நம்ம சித்தர்கள் வந்து ஆசீர்வாத, அதான் ஊழ்க பயிற்சின்னு சொல்றோம் இல்லைங்களா. ஏன் விநாயகருக்கு ஒரு தும்பிக்கை, விநாயகருக்கு ஏன் இத்தனை பெரிய காது, விநாயகருக்கு ஏன் இவ்வளவு பெரிய வயிறு? அந்த பாம்பை நீங்க பாத்தீங்கன்னா அப்படி போய் ரெண்டு வெட்டு வெட்டி இப்படி வந்து ஒரு லிங்கத்தை வந்து ரெண்டு கவிக்கிட்டு நிற்கும், ஒரு லிங்கத்தை கவிக்கிட்டு நிற்கும். அப்ப ஏன் அந்த பாம்பு லிங்கத்தை போய் கவிக்கிட்டு நிற்கிது? எதுக்கு அந்த குளக்கரையில வச்சான்? நம்ம உடம்பு எப்படியெல்லாம் அந்த பஞ்சபூதத்தால கட்டமைக்கப்பட்டிருக்குன்னா மிக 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 அற்புதங்க. ஏன்னா அந்த பிரபஞ்சம் எவ்வளவு ரகசியங்களை கொண்டதோ அதை விட ரகசியங்கள் கொண்டது மனித உடம்பு. இந்த உடம்பு அணுவாலானது. இந்த அணுவை வந்து பிரிக்க முடியும். இதுதான் வள்ளலார் உங்ககிட்ட இங்க வந்து நிரூபிச்சு காட்டினார். வந்து சாகா கல்வி, ஒரு மனிதன் இறக்காமல் என்றும் வந்து உயிரோட நிலைத்து நிற்பதற்கான ஒரு கல்வியை கொடுக்கக்கூடிய ஒரு சாகா கல்வியை விளக்கக்கூடிய பத்து நூற்பாக்கள். அது பத்து பத்தறிவு வரைக்கும் சித்தர்கள் இருந்திருந்தாங்க. அதுக்கு மேல வாளறிவு. வாளறிவன் தான் வந்து பெரும் ஆசீவக சித்தர்களும் வள்ளுவரும் வள்ளலாரும் அதை உச்சத்தை கடந்துட்டார். வந்து நாம் வாழ்க்கை கண்டபடி வந்து இருந்துகிட்டு இருக்குது. இந்த தேகத்தை நாம வந்து இந்த உடலை வந்து அழிச்சுக்கிட்டு இருக்கோம், அழிக்க கூடாது. இதெல்லாம் இன்னைக்கு கூட கண்டுபிடிக்க முடிய மாட்டேங்குது இவங்களால. அறிவியலால இந்த உண்மைகளை கண்டுபிடிக்க முடியவில்லை, முடியாது.
இப்போ சமணம் என்பதும் ஜைனம் என்பதும் வேறு வேறுன்னு எனக்கு தெரியாது. நான் சமணங்கிறது தான், அவங்க தான் வந்து அந்த வடக்கேருந்து வராங்கல்ல மொட்டை அடிச்சுக்கிட்டு, இவங்க தான் வந்து நம்ம சமணர்கள் சமணர்கள்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்த மாதிரி எனக்கு வந்து வரலாற்றுலேயே நம்ம பார்த்தீங்கன்னா மகாவீரர் சமண மதத்தை தோற்றுவித்தார், தன்னை வந்து இருபத்தி நான்காவது தீர்த்தங்கராக அறிவித்து விட்டார். அதாவது ஒரே ஒரு முரண்பாட்டை பாருங்க, சமண மதத்தை இவர் தான் உருவாக்குனாராம், இருபத்தி நான்காவது தீர்த்தங்கராராம். அப்போ இதுல ஏதோ ஒரு பிழை ஒன்று இருக்குது அப்படிங்கிற விஷயம் வந்து தான் எனக்கு லேசா ஒரு பொறி தட்டும் போது தான் நம்ம நண்பர்கிட்ட வந்து கேட்டேன். நம்ம ஆசீவக சித்தர் அழைச்சிட்டு போகும்போது, என்னங்க இவர் தான் சமண மதத்தை உருவாக்குனாரு ரெண்டாயிரத்தி ஐநூறு நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்குனவர் தன்னை வந்து இருபத்தி நான்காவது தீர்த்தங்கரன்னு அறிவிச்சுக்கிறாரு, எங்கேயோ முரண்பாடு சிக்குது. இப்போ இதுலதான் வந்து நம்மளுடைய முதல் தேடுதல் வந்து போணுச்சு. அப்போ மீதி இருபத்தி மூணு பேர் யார், அவர்கள் எந்த சமயத்தையோ இல்லை எந்த அறிவியலோ எந்த வழிபாட்டு முறையோ மெய்யலை ஏதோ வந்து பின்பற்றி வந்திருக்கிறாங்க. அதுல இருந்து ஒரு முரண்பட்டுட்டார். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெளிப்படையாக சொல்ல போனா திகாவிலேருந்து முரண்பட்டு திமுக வந்துச்சு இல்லைங்களா, அதுல இருந்து முரண்பட்டு அதிமுக வந்துச்சு இல்லைங்களா.
அதிமுக
இதை மாதிரி ஏதோ ஒண்ணு வந்து முரண்பட்டு இருக்கிறார். அதான் ஐயா சொன்னார், markali கோசலரும்
மகாவீரர்.
இவரும் மகாவீரரும் சமகாலத்தவர்கள். அவர்கிட்ட இவர் பாடம் படித்தவர், அவருக்கு இவருக்கு சண்டை வந்து போச்சு, ஏதோ பிரச்சனை வந்து முட்டிக்கிச்சு. அதுக்கப்புறமா தான் இவர்கிட்ட இருந்து இவர் பிரிகிறாரு. அப்போ மகாவீரர் அவர்கிட்ட இருந்து ஏதோ முரண்பட்டு தான் இந்த சமண மதத்தை உருவாக்கினார். சமண மதம் கிடையாது அது, அது ஜெயின மதம். அந்த வார்த்தையை தான் வந்து இங்கே போட்டு குழப்பி வச்சிருக்கிறாங்க. இன்னும் பெரிய கற்றறிந்த அறிவாளிகள், நிறைய படித்தவர்கள் வந்து இன்னும் குழம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஐயா தான் அந்த சமணத்துக்கு என்ன அப்படிங்கிறத வந்து கூட உங்களுக்கு வந்து தெளிவாக விளக்கினாங்க. சமணம் போட்டிருக்கிறவங்க, மேலெண்ணத்தை ஊழக பயிற்சி பண்றவங்க, மேல்நிலையில் இருக்கிறவங்களை வந்து குறிப்பிட்ட ஒரு சொல்லு. அப்போ இந்த தேடுதலில் தான் நமக்கு வந்து சமணம் அப்படிங்கிறது நம்மளுடைய துவக்க கால ஆதி மெய்யியல். இன்னைக்கு எந்த அறிவியல் உலகம் எதை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்குன்னா பிக் பேங், அதாவது பெருவெடிப்பு. இந்த உலகம் எப்படி தோன்றுனுச்சு, இது எப்படி வந்து விரிவடைஞ்சது, எப்படி வந்து ம பூமி மனித உயிர்கள்லாம் தோன்றுச்சு இப்படிங்கிற ஆராய்ச்சியில் என்ன வந்ததுன்னா, இவனுடைய அறிவு வளர்ச்சிக்கும் இவனுடைய விஞ்ஞானம் எங்க போகுதுன்னா தன்னுடைய ஆரிஜின் துவக்கத்தை நோக்கி போகுது. உங்களுக்கு இந்த சமயத்துல என்னன்னா, பிரான்ஸ்ல இருந்து ஜெர்மனில இருந்து பல்வேறு நாடுகள்ல இருந்து என்ன பண்றாங்கன்னா, ரொம்ப ஆராய்ச்சி பண்ற ஆட்கள் வந்து தன்னுடைய ஆரிஜினை நோக்கி அவன் பயணம் பண்ணிட்டு வரும்போது எங்க வராங்க, tamilnadu க்கு வரான்.
பிரிட்டிஷ் அதாவது மேலை நாட்டவர்கள் தன்னுடைய மூதாதையர்களுடைய துவக்கத்தை இங்க வராங்க, tamilnadu க்கு வந்து குமரி கண்டத்துல வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறான். நமக்கு இந்த விஷயங்கள்லாம் சொல்லிக் கொடுக்கப்படுறதில்ல. அப்போ மனிதர்கள் வந்து எப்போதுமே ஒரு தேடுதல்லையே இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த தேடுதலுடைய நோக்கம் என்னன்னா, நீங்க ஒரு விஷயத்த நல்லா நீங்க எடுத்து புரிஞ்சு, ஒரு ஐயா ஒருத்தவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க, நம்ம யாருன்னு புரிஞ்சுக்கிட்டாதான், நம்மளை பத்தி வந்து வரலாறை புரிஞ்சுக்கிட்டாதான், நாம எப்படி இருக்கிற இருக்கிறோங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாதான் அடுத்த கட்டமா நம்ம எப்படி மாறுறோங்கிறதுக்கான விடை தெரியும். நம்மளை வரலாறு தெரிய தெரிந்தவர்களால தான் வரலாறை உருவாக்க முடியும், மாற்றி அமைக்க முடியுங்கிறது உண்மை. அப்போ இந்த அறிவியல் உலகம் ஒரு பின்னோக்கிய வந்து எப்படி வந்து இந்த சூரிய குடும்பம் தோன்றுனுச்சு, நட்சத்திர குடும்பங்கள், பால்வெளி மண்டலங்கள், அதுக்கு மேல அந்த பால்வெளி மண்டலத்துக்கெல்லாம் மேல இருக்கக்கூடிய ஒரு பெரிய துவக்கமான புள்ளி, இப்படிங்கிற மாதிரி பல நிலைகளை கடந்து போகுது. இதையெல்லாம் தமிழர்கள் வந்து துல்லியமாக கண்டுபிடிச்சிட்டாங்க. உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த துவக்கத்தை மிக மிக துல்லியமாக, ரொம்ப எளிமையாக, ரொம்ப அருமையா சொன்னவர் வள்ளலாருங்க. வள்ளலார் வந்து அப்படியே கடந்து போய் என்ன பண்றாருன்னா, பல வெளிகளை கடந்து இந்த துவக்கமா துவங்குனுச்சு இல்லைங்களா, அந்த துவங்கின அந்த அணு இருக்குது இல்லைங்களா, அந்த அணுவினுடைய மையத்துக்கு போறாரு. அதை வந்து அருள்வெளி, அணு வந்து உயிர், அருள், அன்பு, ஐம்பூதம் கொண்டது. இது உலகத்துல வந்து இயங்கிக்கிட்டே இருக்கும், விரிவடைஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். இந்த பால்வழி மண்டலம் விரிவடைஞ்சுக்கிட்டே இருக்குங்கிறது தான் இந்த பெருவெளியில ஒரு மிகப்பெரிய தத்துவமா சொல்லியிருக்கிறார். நமக்கு வந்து வள்ளலாரை பத்தி சரியா புரியலீங்க, ஏதோ பக்கத்துல இருக்கிறாருங்கிறதுனால நம்மளுடைய சிறப்பு தெரியல. வள்ளலார் வந்து ஆசீவக சித்தர்களினுடைய கடைசி குருநாதர், உச்சபட்சமான அறிவு கொண்ட அறிவு அறிவார்ந்த குருமாரர் குருமார் அவர். அதனால உங்களுடைய தேடுதலை ஏன் இப்ப நம்ம வந்து இந்த அறிவு கண்ணை நம்ம திறக்கிறோம்னா, இப்ப நம்ம உடம்பை பத்திலாம் நீங்க வந்து ரகசியங்களை வந்து நம்ம சொல்லல. நீங்க உங்க கா மூச்சு காத்துல இருக்கு இல்லைங்களா, இப்போ உங்களுக்கெல்லாம் மூச்சு காத்தெல்லாம் வந்து எப்படி ஓடுதுங்கிற ரகசியங்கள்லாம் நிறைய நம்ம பள்ளிக்கூடத்தில் சொல்லிக்க மாட்டாங்க. நீங்க பாருங்க, ஒண்ணு வடகலையில தான், அதாவது பிங்கலையில ஓடும், இல்லைன்னா இடகலையில ஓடும், சுழுமுனைன்னு சொல்லுவாங்க. அதாவது ஐயா சொன்னாங்க இல்லையா, இது வந்து சந்திர நாடி, இது சூரிய நாடி, இது சுழுமுனை நாடி. சுழுமுனை நாடியில நீங்க ஓட்டத்தை விட்டுட்டீங்கன்னா நீங்க வந்து உடம்பு இப்ப எந்த வயசுல இருக்குதோ இதுல இருந்து மாற்றமே அடையாது. ஒரு ஆயிரம் வருஷம் வரைக்கும் இப்படியே தான் இருப்பீங்க நீங்க, வளர்சிதை மாற்றம் நிகழவே நிகழாது. இதெல்லாம் வந்து நம்ம சித்தர்கள் வந்து ஆசீர்வாதம், அதான் ஊழ்க பயிற்சின்னு சொல்றோம் இல்லைங்களா, இதுதாங்க. நீங்க வேணா சந்தேகம் வச்சுன்னா பாருங்க, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை வந்து மூச்சு காத்து இப்படி இப்படி மாறிக்கிட்டே இருக்கும். இது குளிர்ச்சியை தரும், இது வெப்பத்தை தரும், இது நுரையீரலை இயக்கும், இது பெருங்குடலை இயக்கும். சுழுமுனை நாடி வந்து நம்மளோட உயிர் ஆற்றலை அப்படியே நிலை கொண்டு வச்சிருக்கோம். இந்த ரகசியங்கள்லாம் உள்ளடக்கினது தான் இவ்வளவு பெரிய மாபெரும் தத்துவத்தை உள்ளடக்கிய இந்த aasivagam. இதை மாதிரி இப்ப விநாயகர் ஐயா சொன்னாங்க இல்லையா, ஏன் விநாயகருக்கு ஒரு தும்பிக்கை, விநாயகருக்கு ஏன் இத்தனை பெரிய காது, விநாயகருக்கு ஏன் இவ்வளவு பெரிய வயிறு, ஏதோ ஒரு சில குறியீடுகளை தத்துவங்களை அதில் உள்ளடக்கி இருக்கிறார்கள்.
அதை உங்களுக்கு எப்போ புரியுமோ, அறிவு கண்ணு எப்போ உங்களுக்கு விளங்குமோ திறக்குமோ, நீங்க அப்போ வந்து தெரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிறதுக்காக தான் அந்த குறியீடெல்லாம் போட்டு வச்சாங்க. இப்போ வந்து ஐயா சொன்ன மாதிரி மாதங்கி சிலை, அந்த ஸ்வஸ்திக் சின்னம், முத்தலை கோடு, இதெல்லாம் வந்து தூண்டும் பொழுதுதான் வந்து அவங்க தேடுறதுக்கு போறாங்க. உங்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னா நிறைய குளக்கரையிலலாம் வந்து விநாயகரை வச்சிருப்பாங்க. ரெண்டு பாம்பு இப்படி வெட்டிக்கிட்டு வந்து ரெண்டு மூஞ்ச வந்து பார்த்துக்கிட்டு நிற்கும். எனக்கெல்லாம் என்னதுக்கிட்ட அந்த பாம்பை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி தான் அப்போ தோணுச்சு. அந்த பாம்பை நீங்க பாத்தீங்கன்னா அப்படி போய் ரெண்டு வெட்டு வெட்டி இப்படி வந்து ஒரு லிங்கத்தை வந்து ரெண்டு கவிக்கிட்டு நிற்கும். ஒரு லிங்கத்தை கவிக்கிட்டு நிற்கும். அப்ப ஏன் அந்த பாம்பு லிங்கத்தை போய் கவிக்கிட்டு நிற்கிது? எதுக்கு அந்த குளக்கரையில வச்சான்? ஒன்றும் இல்லை, அந்த நம்மளுடைய கால் கட்டை விரலிலிருந்து துவங்கக்கூடிய நாடி இடுப்புல வந்து மூலாதாரத்துல ஒரு வெட்டு வெட்டி, அநாகதத்துல வெட்டி, அப்படி போய் அப்படி வந்து அந்த நெத்தியில வந்து நிற்கும். அப்போ ரெண்டு இடத்துல இங்க நெத்தியில வந்து உங்களுடைய ஆற்றலை குவிச்சா அங்க ஒளி தோன்றும். உங்களுக்கெல்லாம் வந்து ஆஹ், அறிவு எங்க இருந்து வேலை செய்யுது, உயிர் எங்கிருந்து வேலை செய்யுது, சிந்தனை எங்கிருந்து பிறக்குது, இப்படிலாம் தேடுனீங்கன்னா அதெல்லாம் வந்து சில பேர் சொல்லுவாங்க, மனசாட்சி வந்து நெஞ்சை தொட்டு காட்டுவாங்க, மூளையை தட்டி காட்டுவாங்க, எங்கெங்கேயோ தட்டி காட்டுவாங்க. இதெல்லாம் இங்க புருவ மத்தியில இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம ஆளுங்க அங்க பொட்டு வச்சு காட்டினாங்க. இந்த அந்த புருவத்துல இங்க வச்சு பார்த்தீங்கன்னா நல்லா அழுத்தி பார்த்தீங்கன்னா அங்க ஒரு சின்னோண்டு ஒரு பள்ளம் ஒன்று இருக்கும். நம்ம உடம்பு எப்படியெல்லாம் இந்த பஞ்சபூதத்தால கட்டமைக்கப்பட்டிருக்குன்னா மிக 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 அற்புதங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சம் எவ்வளவு ரகசியங்களை கொண்டதோ அதை விட ரகசியங்கள் கொண்டது மனித உடம்பு. அப்போ தெரியாம பொட்டு வைக்க சொல்லல. அந்த பொட்டு வைக்கிறது வந்து சில பேர் பொட்டு வைக்கிறது திருநீர் பூசுறதெல்லாம் வந்து ஏதோ சாம்ப ச- சம்பிரதாயமா தூக்கி போட்டாங்க. இங்க ஒரு வர்ம புள்ளி இருக்குது. இந்த புள்ளிக்கு பேரு திலர்த்த காலம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுல ஒரு கையை வச்சு ஒரு அழுத்த அழுத்தி விட்டீங்கன்னா மூளை வேலை செய்யும், உங்க மனசு வந்து அமைதி கொள்ளும். இப்படிங்கிற வந்து இங்க வந்து ஒரு சந்தனத்தையோ ஒரு இதையோ தொட்டு வச்சீங்கன்னா ஒரு கையால ஒரு அழுத்த அழுத்தி விட்டீங்கன்னா அங்க வேலை செய்யுங்கிறத தெரிஞ்சிருக்கலாம். அதுக்கு மேல போட்டீங்கன்னா இப்படி வந்து ஒரு பட்டையை போடுவாங்க வந்து இந்த இடத்துல. இதுல ஒரு வர்ம புள்ளி இந்த வேலையை செய்யும். இப்படி இந்த உடம்பே வந்து பாத்தீங்கன்னா அணுக்களாலான அந்த உடம்பு, பஞ்சபூதங்களான தொகுப்பு ஆற்றல் மயமா இருக்குது, அன்பு மயமா இருக்குது. நீங்க பிரபஞ்சத்தை பாருங்க, வெறும் வந்து நமக்கு நன்மையை மட்டும்தான் செய்யும். எல்லா உயிர்களும் உலகத்துல நன்மை மட்டும்தான் செய்யும். இந்த மனிதனை வந்து வந்து விதிவிலக்கா தூக்கி போட்டுருவோங்க. எப்ப பார்த்தாலும் சூரியன் வந்து ஒளியை உமிழ்ந்துகிட்டே இருக்கும். காற்று நமக்கு வந்து ஆக்சிஜனையும் மற்ற நல்ல காற்றுகளையும் வந்து உமிழ்ந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி வந்து நிலவு பார்த்தீங்கன்னா குளிர்ச்சியை கொடுத்துட்டு இருக்கும். இந்த கிரகங்களுடைய ஒரு தாக்கத்துடன் கூடிய ஒரு உயிர் கட்டமைப்பு தான் இந்த உடம்பு. இதை வந்து ஜோதிடம்னு சொல்லி வந்து இன்னைக்கு வந்து சுருக்கிட்டாங்க வந்து. அது வான் அறிவியல் நிறைந்தது. உங்களுடைய பிறப்பினுடைய ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்கலாம் வந்து. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கான சில சூட்சமங்கள்லாம் வந்து இருக்குது. இதெல்லாம் விரிவாக தான் நம்ம என்ன நம்மளுடைய அறிவியல் வந்து நம்ம உடம்புக்குள்ளார மருத்துவத்தை வர்ம கலைகளாக வச்சிருக்குது. இதுதான் முதலில் தோன்றிய கலை. அடுத்தது பஞ்சபட்சியா வந்து வச்சிருக்குது இந்த ஐம்பூதங்களுடைய கோட்பாடுகளை, அணுக்களாலான உடம்பு வச்சிருக்குது. இந்த துவக்கம் ஏன் வந்து நாம இந்த துவங்கணும்னா அணுவை பற்றி, இந்த உடம்பு அணுவாலானது, இந்த அணுவை வந்து பிரிக்க முடியும். இதுதான் வள்ளலார் உங்ககிட்ட இங்க வந்து நிரூபிச்சு காட்டினார். உடம்பு அணுமயமானது, அணு ஒளி ஒளி இந்த தத்துவங்களுக்கு உட்பட்டது. ஒண்ணு வெளிச்சம், இன்னொன்னு சத்தம். இதை வந்து பிரிக்க முடியும். நம்ம மெய்யியல் சித்தர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த உடம்பு மிக மிக அற்புதமானது, இது வந்து மிகப்பெரிய வந்து சிறப்பு வாய்ந்தது. ஔவையார் கூட ஒரு பாடல்ல வந்து பார்த்துருப்பீங்க, வந்து அரிது அரிதுன்னு சொல்லி வந்து ஒரு பாடல்ல சொல்லும் பொழுது கடைசியில ஒரு நாலு வரியை மட்டும் அதிகமாக சொல்லியிருப்பாங்க. கடைசியில தானமும் தவமும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மேல வானவர் உலகம் வழி திறக்குமே அப்படின்னு சொல்லி முடிப்பாங்க. எனக்கு இந்த தேடுதலுடைய துவக்க புள்ளிங்கய்யா குறள்ல இருந்தா நம்ம வந்து எடுத்தோம். குறளை தேட போய் தான் நமக்கு ஏன் குறள்ல இப்படிலாம் சொல்லியிருக்கிறாரு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு குறள் ஒன்னே ஒன்று தான் எனக்கு வந்து கண்ணை திறந்து வச்சது. வந்து அதை கேட்க போய் தேட போய் தான் இதெல்லாம் நிகழ்ந்துச்சு. அப்போ அந்த குறள்ல முதல் பத்து குறள் கடவுள் வாழ்த்துன்னு சொல்லிட்டு அப்படியே லேசா இதான் நமக்கு தள்ளி வச்சுட்டாங்க. அது என்னன்னு தெரியாம அது பேர் வந்து சாகா கல்வி. ஒரு மனிதன் இறக்காமல் என்றும் வந்து உயிரோட நிலைத்து நிற்பதற்கான ஒரு கல்வியை கொடுக்கக்கூடிய ஒரு சாகா கல்வியை விளக்கக்கூடிய பத்து நூற்பாக்கள் அது பத்து குறள். அதை நாம வந்து கத்துக்கிட்டோம்னா, அதை உண்மை புரிஞ்சுக்கிட்டோம்னா, ஏன்னா திருக்குறளை யாரும் நீங்க வந்து இது பண்ண முடியாது, மறுக்க முடியாது, புறந்தள்ள முடியாது, விமர்சனம் பண்ண முடியாது, அதுக்கு நீங்க ஆலோசனைலாம் சொல்ல முடியாது. அது வாலறிவுங்கக்கூடிய எல்லையில்லாத அறிவு நிலையில வந்து எழுதப்பட்டது. உங்களுக்கு அறிவை பத்தி சொல்லும் பொழுது இந்த பாருங்க, இதை எழுதியிருக்கிறாங்க பாருங்க, ஓர் அறிவு அதுவே உற்றறிவு அதுவேன்னு சொல்லிட்டு வந்து தொல்காப்பியர் வகைப்படுத்தினார். திருமூலர் என்ன சொல்றாருன்னா, உற்றறிவு ஆறு, உணர்ந்தறிவு ஏழு, கற்றறிவு எட்டு, கலந்தறிவு ஒன்பது, தான் பெற்றறிவு பத்துங்கிறார். பத்தறிவு வரைக்கும் சித்தர்கள் இருந்திருந்தாங்க. அதுக்கு மேல வாலறிவு. வாலறிவன் தான் வந்து பெரும் ஆசீவக சித்தர்களும் வள்ளுவரும் வள்ளலாரும் அதை உச்சத்தை கடந்துட்டார் வந்து. அப்போ இந்த நிலைகள்ல அந்த வாலறிவன் நிலையை பெற்றவர்கள் உடலழியாத உயிரழியாத அணுதேகமா வந்து தன்னை எங்கிருந்து வந்தோமோ, ஏன்னா நம்ம ஒரு தொடர்ச்சியிலிருந்து வந்தோம், அதுதான் வந்து அணு கோட்பாட்டை ஐயா கொண்டு போனார். வந்து எங்க இருந்து இந்த அணு உருவானிச்சோ அங்க இந்த அணுவை போய் சேர்த்துக்க முடியும். ஒரு துவக்கம் எங்கேயோ அந்த துவக்கத்திலே கொண்டு போய் வந்து முடிவை வந்து இணைக்க முடியுங்கிறது தான் வந்து நம்ம வள்ளலாருடைய தத்துவவியலுங்க. வள்ளலாருடைய தத்துவம் மிக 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 எளிமையானது, மிக மிக உயர்ந்தது, மிக மிக சிறந்தது. ஆனா கடைபிடிப்பதற்கு மிக மிக கடுமையானது. ரொம்ப சிம்பிள் தான். அவர் ஒன்றும் இல்லை, ஒழுக்கத்தை தான் வந்து வலியுறுத்துவாங்க. தமிழ் சமூகத்தினுடைய அடிப்படையே அறம், ஒழுக்கம்.
இது ரெண்டு தான் வந்து தமிழ் சமூகத்தினுடைய இரண்டு கண்கள், இரண்டு கால்கள், இரண்டு கைகள் மாதிரி. இதை பின்பற்றிட்டா அந்த சமூகத்துல யாரும் எதுவும் பண்ண முடியாது. இதுல வரலாற்று ஐயா நம்ம கிட்ட கேட்டாங்க வரலாறு சம்பந்தமா. இந்த இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த தொகுப்பு எல்லாமே, இந்த மெய்யியல் எல்லாமே முதலில் நம் வரலாறை நாம் புரிந்து கொள்வது, திரும்ப இந்த வரலாற்றை வந்து நாம் வந்து மீட்டெடுப்பது, நிறைவு செய்வது. நம்ம இது சொல்றோம் இல்லையா, தமிழ் சமூகத்துல என்னன்னா அறம், பொருள், இன்பம், வீடு பேரடைதல் அப்படிங்கக்கூடியதுதான் இலக்கு. அந்த வீடு பேர் அடைதல் தான் வந்து ஐயா அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, நல்வெள்ளை நிலையில வந்து அந்த வீடு பேர் அடைதல் தான் வந்து நம்ம தமிழ் சித்தர்களுடைய இது. வாழ்க்கை நிறைவு பெறணும்னா இப்படிதான் நிறைவு பெறணும். நம் வாழ்க்கை கண்டபடி வந்து இருந்துகிட்டு இருக்குது. இந்த தேகத்தை நாம வந்து இந்த உடலை வந்து அழிச்சுக்கிட்டு இருக்கோம். அழிக்க கூடாது. அறத்தையும் ஒழுக்கத்தையும் பின்பற்றி ஒரு கருணையான வந்து ஒரு சமமான, அதாவது வள்ளல் பெருமான் வந்து சொன்னார் இல்லைங்களா, வந்து சமரசமம் அப்படின்னா வந்து ஒரு ஏற்றத்தாழ்வற்ற ஒரு சமூக அமைப்பை உருவாக்குவது. அப்போ நம்மளுடைய இலக்குல எல்லாம் இருக்குதுங்க, எல்லாம் பொதிஞ்சுதான் கிடக்குது. விரிவா பேச முடியல. அதாவது உங்களுக்கெல்லாம் புரியக்கூடிய தன்மையில் இதெல்லாம் வந்து பேசுறதுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. ஏன்னா இது கொஞ்சம் பெரிய சப்ஜெக்ட் தான். எங்களுக்கு புரிஞ்ச வகையில் நாங்கள் சொல்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையில் இந்த அறிவு வேலை செஞ்சிரும் அப்படிங்கிறது வந்து பிரபஞ்சம் முடிவு பண்ணிடுச்சுன்னா உங்களுக்கு தேடுதலை வந்து கொடுத்துரும். இனிமேல் என்னன்னா நீங்க இந்த தேடுதலை ஒவ்வொன்றும் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த தேடுதல் வந்துடும். அப்ப இனிமேல் ஆட்டோமேட்டிக்கா நீங்க வந்து இயல்பாகவே நீங்க வந்து ஒரு பயணத்தை வந்து யா இந்த மனித பிறப்பினுடைய ரகசியத்தையும், உயிர் பிறப்பினுடைய ரகசியத்தையும், பிரபஞ்ச ரகசியத்தையும், பேரண்ட ரகசியத்தையும் இனிமேல் நீங்க வந்து இன்னொரு கண்ணோட்டத்துல நீங்க பார்ப்பீங்க. எப்போதுமே ரெண்டு கண்ணோட்டங்கள் உண்டுங்க வந்து வரலாற்றுல வந்து. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனா நம்மை ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் அரசுன்னு ஒண்ணு இருக்குது. அவன் என்ன சொல்றான், ஜனநாயகத்தை மக்களுக்காக வேண்டிய ஆள்றதுன்னு சொல்லி சொல்றாங்க வந்து. ஏன்னா நம்ம விரும்பினாலும் விரும்பாட்டாலும் நாம வந்து இந்த சமூகத்தில் வந்து பின்னி பிணைக்கப்பட்டிருக்கிறோம், அரசியலோடு கட்டுண்டு கிடக்கிறோம், அதெல்லாம் மறுக்க முடியாது. அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா நமக்காக ஆட்சி பண்றோம்னு சொல்றாங்க. நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியுது கார்பரேட்டுகளுக்காக தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், சாமானிய மக்களுக்காக ஆட்சி செய்யல. சாமானிய மக்கள் வந்து செத்து சுண்ணாம்பாகிட்டு இருக்கிறாங்கிறது நல்லா தெரியும். அப்போ அவன் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். அப்போ இந்த ஆட்சி என்பது ஒண்ணு வந்து பணக்காரர்களுக்காக இருக்கணும், இல்லைன்னா ஏழைக்காக இருக்கணும். அப்போ கண்ணுக்கு முன்னாடி தெரியுது இது பணக்காரனுக்கான ஆட்சி. இப்படிதாங்க வரலாறு என்பது. வரலாறு முழுக்க இப்படிதான் வந்து நிகழ்ந்துகிட்டு இருக்குது வந்து அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும். அதை வந்து அரசர் ஆட்சியா இருக்கலாம், இல்லை வந்து நில உடைமையாளர்களுடைய ஆட்சியா இருக்கலாம், முதலாளிகளுடைய ஆட்சியா இருக்கலாம். இப்படி அப்போ இப்படிதான் வந்து கருத்துக்களும் வந்து ரெண்டா பிரிஞ்சுக்கிட்டே வருது. அப்போ மக்களுக்கான கருத்து என்பது ஒண்ணு, இதை ஆட்சி செய்வர்களுக்கு, அடக்கி விடுறவர்களுக்கு, சுரண்டுறவர்களுக்கான ஒரு கருத்துங்கிறது ஒண்ணு. சமூக கண்ணோட்டத்தோட இந்த விஷயங்களை எல்லாத்தையும் நம்ம வந்து இணைச்சி உங்களுக்கெல்லாம் இந்த விஷயங்களை சொல்ல முடியும். இருந்தாலும் உயிரை பற்றிய ரகசியம், உடலை பற்றிய ரகசியம், பிரபஞ்சத்தினுடைய ரகசியம், இது எல்லாம் உள்ளடக்கின மிகப்பெரிய அறிவியல் மெய்யியல் கோட்பாடு தான் இந்த aasivagam வந்து சொல்லிக்கிட்டு இருக்குது. அதனால ஆசீவகத்திலிருந்து நம்ம துவங்குவோம். அதுக்கு அப்புறமேல வந்து வரலாறை நாம வந்து அஹ், ப- வந்து பயணம் பண்றதுக்கு பிடிச்சிக்கிறோம். ஏன்னா மிகப்பெரிய கப்பல் மாதிரி அவர் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். இந்த பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதான்னு சொல்றாரு இல்லைங்களா? வள்ளுவத்துல எந்த ஒரு வார்த்தையும் வந்து அதாவது அஹ், நம்ம தமிழ் இலக்கண நூல்ல வந்து தொல்காப்பியத்தில் சொ- சொல்லியிருக்கிறாரு இல்லைங்களா? எந்த ஒரு சொல்லும் வந்து பொருளற்ற சொல்லே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். தமிழனுடைய சொல்லுல எதுவும் வெறும் சொல்லே கிடையாது, எல்லா சொற்களும் பொருள் தந்தனவேன்னு சொல்லி சொல்லி முடிச்சிருப்பாரு. வந்து இலக்கணம்னா நீங்க பாத்தீங்கன்னா வாழ்க்கையினுடைய அவ்வளவு விஷயங்களையும் வந்து நம்மளுடைய வாழ்க்கையே இலக்கணத்தோட தாங்க இருந்து நம்ம கட்டமைக்கப்பட்டிருக்குது தமிழ் சமூகத்துல. ஒரு மாணவர் எப்படி இருக்கணும், ஒரு ஆசிரியர் எப்படி இருக்கணும், ஒரு சமூகம் எப்படி இருக்கணும், ஒரு அரசன் எப்படி இருக்கணும், ஒரு படைவீரன் எப்படி இருக்கணும், ஒரு ஒற்றன் எப்படி இருக்கணும், எல்லாத்தையும் நீங்க வந்து திருக்கு திருக்குறள்ல படிச்சிருக்கணும் இல்லையா? இப்படி வந்து இலக்கணம் வகுத்த ஒரு சமூகம் இது. இன்னைக்கு இலக்கணம் இலக்கில்லாத ஒரு சமூகமா கொண்டு போய் சாரா கடையில் நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க இல்லைங்களா? இது எல்லாம் வந்து ஏன்னா நாம வந்து இப்போ ஆ, இந்த உண்மைகளை என்னாச்சும் குறைஞ்சபட்சம் வந்து கொண்டு போய் இந்த சமூகத்துக்கு வந்து சேர்க்கணும் அப்படிங்கக்கூடிய அடிப்படையில தான் நம்ம இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால இந்த மெய்யியல் தேடல் என்பது இப்படி போகுதுங்க. அதாவது இதை வந்து ஆன்மீகம், ஆன்மானா என்ன, உயிர்னா என்ன, உடம்புனா என்ன, இந்த தத்துவம், இதெல்லாம் இந்த தத்துவங்கள் வந்து ரொம்ப பெரிய சப்ஜெக்ட்டுங்கிறதுனால நம்ம அதை அஹ், இன்னொரு முறை வந்து பார்ப்போங்க. இப்போ வந்து இந்த ஆசீவக மெய்யியல் சார்ந்து நீங்கள் வந்து ஒரு புதிய புதுமுகமாக இருந்தாலும் இது முழுக்க முழுக்க அறிவியல் சார்ந்தது, அறிவு சார்ந்தது, மெய்யியல் சார்ந்தது, தத்துவம் சார்ந்தது, பிரபஞ்சம் சார்ந்தது அப்படிங்கிறத நீங்க முதல்ல வந்து உள் வாங்கிக்கிங்க. இதுல இருந்து உங்களுடைய தேடுதலையும் பயணத்தையும் நீங்க துவங்குனீங்கன்னா உங்களுக்கு விடை கிடைக்கும். நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பாம்பு ஏன் வெட்டி இருக்குது, கொண்டு போய் சிவலிங்கத்தை போய் வந்து இங்க புருவ மத்தியில வச்சு நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இதுதாங்க விஷயம் இருக்குது. வந்து இந்த ஒன்றும் கிடையாது. வந்து நம்ம உடம்பு தத்துவத்தை வந்து எந்த மருத்துவரும் இது வரைக்கும் சரியா ஆய்வு பண்ணதே இல்லை. ஒரு ஆறு விதமான சுரப்பி நாளங்கள் இருக்குது அப்படின்னு சொல்றான். அப்ப வந்து ஆதார புள்ளிகள் வந்து அந்த மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம் வந்து சித்தி, ஆகினை, சகஸ்ராரம் சொல்லி வந்து அந்த இதெல்லாமே ஒரு ஒரு கிளாண்ட், அதாவது வந்து சுரப்பி நாளங்கள். இந்த சுரப்பி நாளங்களை நீங்க சுருட்டி விட்டீங்கன்னா, அந்த சக்கரங்களை இயக்கி விட்டீங்கன்னா கிர்ன்னு இந்த உடம்பு என்னென்ன வேலை செய்யும். இந்த காத்தை இப்படி இழுத்து இப்படி விட்டீங்கன்னா என்ன பண்ணும், இப்படி இழுத்து இப்படி விட்டீங்கன்னா என்ன பண்ணும், காத்தை அடக்குனீங்கன்னா என்ன பண்ணும். இந்த விநாயகருக்கு சொன்னோம் இல்லைங்களா, கும்பகம் செய்தல், ஏற்றி இறக்கி இருகால் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமே என்பார். இப்ப காற்றை பிடிக்கிற கணக்கு யாருக்குமே தெரியாது. அது தெரிஞ்சிருச்சுன்னா எவனை நீ உதச்சி தள்ளிடலாம், வயிற்றுல கும்பகம் பண்ணி காட்டுறாரு. வந்து காத்தை எப்படி இழுக்கணும்னு சொல்லிட்டு நீல துதிக்கையில வச்சு காத்தை எப்படி இழுக்கணும்னு சொல்லி குறியீடுகளை காட்டுறாரு. நீங்க தவத்துல உட்காருங்க, நீங்க வந்து திருக்குறள்ல ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு வந்து விளக்கம் வந்து சொல்லியிருப்பாங்க. அவங்கவுங்களுக்கு வந்து ஆஹ், தென்பட்ட புரிந்து கொண்ட விளக்கம் வந்து. ஆனா அது கிடையாது. திருக்குறளை திருவள்ளுவரிடம் மட்டும்தான் நீங்க வந்து பாடம் கேட்கணும். பாடம் கேட்க முடியுமான்னா முடியும். எப்படின்னா அது அப்படிதான். அப்போ வள்ளலார் எப்படி பாடம் கேட்டாருங்கிற வந்து இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், வந்து ஓதாமல் உணர்ந்தது அப்படிங்கிறது. அப்போ திருக்குறளுக்கு செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கு மையப்படும் சொல்லி வந்து ஒரு குறளை சொல்லி உங்களுக்கு வந்து ஒரு விளக்கம் சொல்லியிருப்பாங்க. வந்து அப்போ ஒரு ஒரு விஷயமும் வந்து நாம நினைக்கிற மாதிரியான கருத்துக்கள் கிடையாது, விளக்கங்கள் கிடையாது. நீங்க தவத்தில் மேலோங்கி நிற்கும் பொழுது இந்த செவிக்கு இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒலிகள் கேட்கும், உங்க உள்ளுறுப்புகளுடைய ஒலிகள்லாம் கேட்கும். தவத்தை நிறுத்தும் போது இந்த இதெல்லாம் நின்னுரும். அப்போ வந்து பசி எங்கிருந்து கேட்கும் அப்படிங்கிற விஷயம் தான். அதுவும் வந்து வயிற்றுக்காக கேட்கிற பசி கிடையாது. அதெல்லாம் அதெல்லாம் உங்களுக்கெல்லாம் அந்த ச-, தவம் செய்யறவங்களுக்கு வந்து பிரபஞ்சத்திலிருந்து ஆற்றல்கள்லாம் எடுத்துக்க முடியும். உங்களுக்கு சின்ன இந்த விளக்கத்தை இப்ப என்ன சொல்றேன்னா, மனிதன் இயற்கையினுடைய படைப்பு. ஒரு தாவரம் இருக்குது, புல்லு பூண்டு இருக்குது, எல்லாம் இருக்குது. இது தனக்கான உணவை தானே சேகரித்து கொண்டு எடுத்துக்கொண்டு அ-, அற்புதமாக வந்து வளருது, அடுத்தவங்களுக்கு நன்மை செஞ்சுக்கிட்டு இருக்குது. இது இயற்கையினுடைய படைப்பு மனிதன்னா இந்த பிரபஞ்சத்தை அத்தனையும் எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறது தான் வந்து அறிவியல் ஆய்வு. முடியுமானா முடியும். ஆனா தாவரம் ஒரு இடத்தில் நிலை கொண்டு நிற்பது போல ஒரு இடத்தில் வந்து அதான் aasivagam, aasivagam அகம்னு சொன்னாங்க இல்லையா, அந்த ஆசீவக பெருஞ்சித்தர்கள் ஒரு பாழியில பள்ளி பள்ளியில இருப்பாங்க. அவங்களுக்கான தேவை ஒரு இடத்துல இருந்துகிட்டு எப்படி வந்து மரம் ஒரு இடத்துல இருந்துகிட்டு எல்லாத்தையும் பெறுதோ அதை மாதிரி பெற்றுக்க முடியும். பிரபஞ்சத்திலிருந்து எல்லா ஆற்றல்களும் அமுதமா பெற்றுக்க முடியும். இதுதான் மனித உடம்பினுடைய அனைத்து ரகசியங்கள். இந்த அ-, அண்டமும் பிண்டமும் வேறு வேறு இல்லை. ஒரு அணு இருக்குன்னா அணுவுலையும் ஐம்பூதங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னதுதான் வந்து aasivagam. இதெல்லாம் இன்னைக்கு கூட கண்டுபிடிக்க முடிய மாட்டேங்குது இவங்களால. அறிவியலால இந்த உண்மைகளை கண்டுபிடிக்க முடியவில்லை, முடியாது. ஏன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த ஆதார சக்கரங்களுடைய செயல்பாடுகளை வந்து இன்னைக்கு அறிவியல் சொல்லியிருக்கதானா இல்லை, உயிரை பற்றியான ரகசியங்கள் சொல்லல. அப்ப இதை மாதிரி வந்து அறிவியலுக்கு அ-, அதாவது எங்க ஒரு விஷயம் சொல்லுவாருன்னா விவேகானந்தர், உங்களுடைய அறிவியல் எந்த எல்லையில் போல முட்டி நிக்குதோ அங்கிருந்து துவங்குகிறது எங்களுடைய மெய்யியல். நாம என்ன சொல்றோம்னா தமிழருடைய மெய்யியல் சேர்த்துக்கிறோம். உலகத்துல தமிழருடைய மெய்யியல் தான் தமிழ் மொழியினுடைய சிறப்புகள் தெரியும், அது ஆரிஜின் துவக்கம் தெரியும், எல்லாம் உங்களுக்கு தெரியும். எங்கே இந்த அறிவியல் போய் முட்டிக்கிட்டு நிக்குதோ அங்கேருந்து தமிழருடைய மெய்யியல் தன்னுடைய பாடத்தை வந்து துவங்குது. அப்போ எவ்வளவு உச்சபட்சமா இவங்க போயிருக்கிறாங்க. நம்ம மண்டைக்கு மேல பன்னிரெண்டு அங்கடத்துல வந்து இயங்குதுங்க சக்கரங்கள் வந்து. நீங்க ஒளிவட்டம் போட்டு காட்டுறாங்க இல்லையா, ஆஹ் சாமி படத்துக்கு பின்னாடி நம்ம உடம்பு வந்து மூன்று நிலைகள் இருக்கிறேன்னு சொல்றாங்க. இது வந்து அதாவது பருவுடல், ஸ்தூல தேகம்னு சொல்லுவோம். இதுக்குள்ளார ஒரு சூட்சம உடம்பு இருக்குது, இதுக்கு ஒரு காரண உடம்பு இருக்கு. மூன்றா பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. இப்ப இந்த நோய் நாடி நோய் முதல் நாடின்னு வள்ளுவர் சொல்றாரு பாத்தீங்களா, அந்த குறளுக்கே யாரும் விளக்கம் சரியா சொன்னது இல்லைங்க. அந்த குறளுக்கு நோய் நாடினா நோய் வந்து வரத்துக்கான ஆழ்ந்த காரணங்களை கண்டுபிடிக்கும்னு சொல்லிட்டு லேசா கொஞ்சம் மேலோட்டமா சொல்றாங்க, கொஞ்சம் ஆழ்ந்து போறவங்க. இந்த மூன்று தேகத்தில் நோய் ஏற்படும். இந்த பருவுடல், சூட்சும உடல், காரண உடல். நீங்க அந்த விஷயத்தை நுட்பமாக புரிந்து கொண்டால்தான் அதுக்கு சிகிச்சை அளிக்க முடியும். நீங்க விசாரிங்க, பருவுடலுக்கு வந்து பஞ்சபூதத்துல வந்து உள்ள மருந்துக்கு தான் நீங்க வந்து கொடுக்க முடியும். இதுக்கு வந்து ரகசியமான மருந்துகள் இருக்குது. அது எப்படிங்கிறது அவங்க வந்து, அதனால்தான் ஆசு மருத்துவம் என்பது பதினேழு படிநிலைகளை கொண்டது.
ஆசீவக சித்தர்லாம் உங்களை பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கேன் பண்ணிடுவாங்க, வந்து உங்க மூளையை ஸ்கேன் பண்ணுவாங்க, உங்க உடம்ப ஸ்கேன் பண்ணிடுவாங்க. இப்போ யாரும் இல்லைங்க, எங்க இருக்கிறாங்கன்னு தெரியல, இருந்தாலும் வந்து அவங்க தெரியப்படுத்த மாட்டாங்க. நமக்கு தெரிஞ்சு வந்து ஆதிசங்கரன் ஐயா வந்து இருந்தார் கடைசியா. அவரே தன்னை என்ன சொன்னார்னா, ஆசீவக குருநாதர் அவருடைய வந்து நடராச அடிகளார் அவருடைய கடைசி மாணவன் தான் நான். என்னுடைய குருநாதரை பார்த்து பார்த்து நான் வியந்து போனேன். என் குருநாதருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வந்து இலக்கணங்களும் இலக்கியங்களும் அறிவியலும் வானியல் தத்துவங்களும் வந்து அப்படியே எனக்கு பிரமிச்சு போயிடுவேன்னாரு. இவரை பார்த்தே நாங்கள் பிரமிச்சு போனோம், அவர் அவரை பார்த்து பிரமிச்சு போனாராம். அப்போ எவ்வளவு பெரிய அறிவு கடங்கள் கட வந்து சுரங்கங்களா வந்து இருந்தாங்க. அவ்வளவு பெரிய அறிவார்ந்த இந்த சமூகத்துல இருந்து நாம இன்னைக்கு எப்படி அடிமுட்டாளா மாற்றப்பட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் அப்புறம் நம்ம தேடிக்கலாம். இப்போ நம்ம இதை தேட ஆரம்பிச்சிட்டோம்னா இதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா? இதெல்லாம் சாதாரண விஷயம் தானே. நோய் நாடின்னு சொன்னோம் இல்லையா? அப்போ நோய்க்கான காரணம் கண்டுபிடிச்சா அதுக்கு மருந்து ரொம்ப சிம்பிளா வந்து பண்ணிடலாம். எங்கேயும் தேட வேணாம், உங்க உடம்புக்குள்ளாரியே எல்லாம் இருக்குதுன்னு சொல்லு. உடம்பு தன்னை வந்து ஒழுங்குபடுத்திக்கும் இந்த பஞ்சபூதத்தோட சம்மந்தப்பட்டதுன்னு சொல்லிட்டு. இதை மாதிரி ஒரு விரிந்த பரந்த வந்து ஒரு பெரிய அறிவு சார்ந்த வந்து சொத்து தாங்க வந்து aasivagam. இந்த தேடலில் தாங்க வந்து நம்ம இந்த இதை வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சோண்டு வந்து இந்த இதை துவக்கிறோம்.
கேள்விக்கு
ஐயா அதில் வந்து ரொம்ப ஆழ்ந்து போனதுனால அந்த அவங்களுக்கு ஒரு பெரிய ஆதங்கம் என்னன்னா, ஒரு பாடல்லையே கடல் அளவுக்கு விஷயத்தை கொட்டி வச்சுட்டானே அப்படிங்கிறத அந்த அணுக்கோட்பாட்டை வந்து ஐயா வந்து சொல்ல வந்து துவக்கத்தில் வந்து சொன்னாங்க.
கே.
அது உங்களுக்கு போக போக வந்து விளங்கும். ஏன்னா அதெல்லாம் வந்து இப்போ எனக்கே நிறைய பிரமிப்பாக இருக்குது. அதில் ஒன்று ஒன்றே திறந்து பார்க்கும்போது அதை விட வள்ளலாட்ட வரும்போது இன்னும் வந்து நமக்கு வந்து தலை கிறுக்கிறுத்து போயிடுது. வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அடுத்தடுத்த வகுப்புகளில் இந்த ரகசியங்களை நம்ம மேலும் மேலும் வந்து மனித உயிர், மனித உடல், பிரபஞ்சம், இதனுடைய தொடர்பு, பஞ்சபூதங்களை பற்றி நாம் வந்து போவோம். அது சார்ந்து பெரிய பெரிய அறிஞர்கள் இருக்கிறாங்க, தவ முனிவர்கள் மாதிரி வந்து தவத்தில் மேலோங்கினவர்கள் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட தான் நம்ம கற்றுக்குவோம். ஏன்னா நம்ம இறக்குறது வரைக்கும் கற்றுக்கிட்டே தான் இருந்தாகணும், வேறு வழியே இல்லை. ஏன்னா அந்த பிரபஞ்சம் வந்து அவ்வளோ பெரிய பெருங்கடல் வந்து அதை போய் நீந்த முடியாது நம்மளால். அதனால் நம்ம அதை கற்றுக்கிட்டே இருப்போம். நம்ம கடைசி வரைக்கும் மாணவர்களாக தான் இருக்க முடியும். ஆசிரியராக மாற மாறணும்னா நம்ம வந்து பத்து அறிவு நிலையை கடந்து மாணவர் நிலைக்கு எப்போ போகிறோமோ அப்போ தான். அது கொஞ்சம் கடினமான வேலை. அந்த வேலையை செய்ய முடியுமானா முடியும். அதுக்கு பயிற்சி முயற்சியும். அதுதான் வந்து கடைசியில் பெருமான வள்ளலாரும் வந்து நம்ம திருக்குறளில் சொல்லுவார் வந்து, எண்ணி எண்ணியாங்கு எய்துவ எண்ணிய திண்ணீராக. நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதுவாக மாறிடலாம். கடவுளால் முடியாதுன்னு கூட நீங்கள் கடும் முயற்சி செஞ்சீங்கன்னா வந்து ஆயிட முடியும். தெய்வத்தான் ஆனா ஆகாதேன்னு முயற்சி தன்மை இவருக்கு புலி தரும்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போது நம்ம உடலை வருத்தி செஞ்சோம்னா நிச்சயம் பலன் உண்டு. நன்றி, வணக்கம்.